டேய், பாப்பாலாம் லீவில் இருக்கா, ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணித்தாங்க, ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணித்தாங்கன்னு கேட்குறா. ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணுடா.
ஓகே, சோயா கட்லெட் பண்ணிடலாமா?
சோயா கட்லெட்டா? ஓகே ஓகே, சூப்பர். அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி பண்ணலாம் சொல்லிக் கொடு.
ஓகே, எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நல்லா வெந்நி வச்சுக்கணும். வெந்நி நல்லா கொதிச்சுக்கணும். கொதிச்சதும் இந்த சோயா வந்து ஊற வச்சிடணும். அதில் அது ஒரு ஊறட்டும் ஓரமாக. இப்போ 3 உருளைக்கிழங்கை கட் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கலாம். 3 விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கலாம். 3 விசில் வந்துருச்சு. இப்போ உருளைக்கிழங்கு எடுத்து தொலி உரிச்சிக்கலாம். தொலி உரித்து நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்க நல்லா மசிச்சாச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்த சோயா வந்து நல்லா தண்ணி எடுத்துக்கணும். சோயாவில் தண்ணியே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா எடுத்துடணும். எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் நல்லா அரைக்க முடியும். அதனால் எல்லா தண்ணியும் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கையும் இதோட சேர்த்துக்கலாம். இதில் தேவையான கரம் மசாலா, வத்தப்பொடி, மஞ்சப்பொடி, தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து பசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ அதை பொரிச்சு எடுக்கிறதுக்காண்டி தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். எண்ணெய் காயறதுக்குள்ளே இங்கே கட்லெட்டுக்கு நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்பில் தட்டி வச்சுக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் தட்டி இந்த முட்டையில் டிப் பண்ணி ரெண்டு சைடும் முட்டையில் டிப் பண்ணி நம்ம பிரெட் க்ரம்ஸ்லேயும் டிப் பண்ணி வச்சுக்கலாம்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கட்லெட்டை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும், அப்போ தான் உள்ளே உள்ளது வேகும். சிம்மில் இல்லை அப்படின்னா வெளியில் நல்லா கருப்பாயிரும், உள்ளே வேகாது. அதனால் அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும்.
வாவ், அதுக்குள்ளே கட்லெட் வாசம் அழகாக மூக்க தொலைக்குத.
அவ்வளோதாங்க, கட்லெட் தயார். இதேமாரி செஞ்சு கொடுங்க வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு.
நல்ல மொறுமொறுப்பான கிறிஸ்பியான கட்லெட் ரெடி ஆகிட்டு.
பாப்பா கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்பட்டா. நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.